வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காடை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 காடையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எடுத்திருக்கேங்க. கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. தாளிக்கிறதுக்குங்க சோம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, ஒரு பிரியாணி இலைங்க. இன்றைக்கி நான் மண் சட்டியில் தாங்க சமைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தாளிச்சுக்கலாங்க.
ஏய், நானும்.
அம்மா இருங்க,
ஆ! அம்மா!
கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சப்பா.
எடுத்து தான் அம்மா, டக்குன்னு கொடுங்க.
என்னங்க?
வெங்காயம் போட்டுக்கலாங்க.
இன்னைக்கு என்ன சமைக்க போறோமா?
என்னைக்காடா காடை தொக்குடா.
காடை தொக்கா?
ஆமாம், காடை தொக்குதான்.
அப்படின்னா என்ன அது?
அப்படின்னா என்னவா? சமைச்சிட்டு சொல்கிறேன்டா கண்ணு. சமைச்சா உனக்கு தெரியல?
சூப்பு சாதம்.
சூப்பு சாதம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் கிண்டிக்கலாங்க. எடுத்து கொடுமா. அப்படியே கொடுங்க. தக்காளி போட்டுக்கலாங்க.
எல்லாத்தையும் போட்டா?
ஆமாண்டா, எல்லாத்தையும் தான் போடணும். வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க.
அம்மா.
சொல்லுடாம்மா.
அம்மா.
என்னடா?
அண்ணா வந்து நான் பேசிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே அந்த போட்டோ எடுத்துட்டே இருக்கோம்.
போட்டோ எடுக்காத தம்பி. சரி சரிடா. நல்லா வதங்கிருச்சுங்க. காடையை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ வாங்க மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாங்க.
கரம் மசாலாவும் மிளகுத்தூளும் போட்டு நல்லா கிண்டிக்கலாங்க.
உப்பு போட்டுக்கலாங்க. கொண்டா அம்மா, அம்மாவே போட்டுறேன்.
ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
க்ரீம் போட்டு சாப்பிடணும்.
இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி கிண்டியிருக்கேன். இந்த அளவு தாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். அடிக்கடி எடுத்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாங்க. வெந்துருச்சான்னு பார்ப்போம் வாங்க. நல்லா வெந்திருக்குங்க. நல்லா வெந்திருக்குங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. வாங்க, காடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க, காடை தொக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாப்பு, நீங்கள் சாப்பிட்றீங்களா? அம்மா சாப்பிட்டுமா? நீங்கள் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு பார்த்து சொல்கிறீங்களா? ஓகே. இதில் இதுதான் வேணுமா டக்குன்னு?
அதான் கட் பண்ணிட்டேன்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுறா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா? ஓகே. அம்மா சாப்பிட்டுமா? அம்மா டேஸ்ட் பண்ணி சொல்லட்டா? சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.